Hello friends, welcome to my sweetie சமையல். இன்றைக்கி நம்ம சமையலில் வாயில் வச்ச உடனே கரையிற மாதிரி சூப்பரான டேஸ்டான ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது கம்பி பதம் பாகு பதம்லாம் வர வேண்டிய அவசியம் இல்லை, சட்டுன்னு செஞ்சிடலாம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க கிச்சனுக்கு. ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இரநூத்தி ஐம்பது கிராம் சர்க்கரை, இது கால் கிலோ சர்க்கரை. இதை மிக்சி ஜாரில் போட்டு நைஸாக பவுட்ரு ஆக்கிக்கலாம். நாலு ஏலக்காய் இதையும் அதில் போட்டுடலாம். இப்போ இது எல்லாத்தையும் நைஸாக பவுட்ரை அரைச்சிட்டு வந்து பார்க்கலாம். சர்க்கரை நைஸாக பவுட்ரு அரைச்சாச்சு. இப்போ இதை ஒரு கிண்ணத்துக்கு மாற்றிக்கலாம். சர்க்கரை நைஸாக அரைச்சி ஒரு கிண்ணத்துக்கு மாற்றியாச்சு. இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இந்த ஸ்வீட்டுக்கு நானூறு கிராம் கடல மாவு எடுத்து வச்சுருக்கிறேன். ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு கடாய் அடுப்பில் வச்சுருக்கிறேன். கடாய் நல்லா காஞ்சிச்சு. இரநூறு கிராம் நெய் இதை ஊற்றிடலாம். நெய் நல்லா காஞ்சிச்சு. ரொம்ப புகை வர அளவுக்கு நல்லா காய வைக்க வேணாம். ஸ்டவ் சிம்மில் வச்சு நார்மலாக காய வச்சுக்கிட்டா போதும். இப்போ நம்ம எடுத்து வச்சுக்கிற நானூறு கிராம் கடல மாவு இதை போட்டலாம். இப்போ இந்த நெய்யிலேயே இந்த மாவை நல்லா கிண்டிக்கலாம். கட்டி இல்லாமல் நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கணும். சிம்மில் வச்சு கைவிடாமல் நல்லா கிளறிக்கிட்டே இருக்கணும். நம்ம போடும்போது நிறைய நெய் இருக்கிற மாதிரி இருந்துச்சு. இப்போ கிண்ட கிண்ட நல்லா கரெக்டாகிடுச்சு. இப்போ லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகி நெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். இப்போ நம்ம நெய்யில் கடலை மாவு போட்டு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்படியே மெதுவாக நல்லா கிண்டி விட்டே இருந்தால் லைட்டாக நெய் பிரியும். அது வரையும் கிண்டிகிட்டே இருக்கலாம். ரெண்டு ஸ்பூன் பால் பவுடர் இதை போட்டுடலாம். இப்போ இது எல்லாம் சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கலாம். பால் பவுடரும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நல்லா கம கம நல்லா வாசனையாக இருக்குது. இன்னும் ஒரு மூணு நிமிஷம் மட்டும் இருக்கட்டும். இரநூத்தி ஐம்பது கிராம் சர்க்கரை மிக்சியில் போட்டு நல்லா பவுடர் ஆக்கி வச்சுக்கிறோம். இப்போ இதை போட்டுடலாம். ஸ்டவ்வை ரொம்ப சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா கிண்டிக்கலாம். இது இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் இருக்கட்டும். நான் ஒரு பிளேட்டில் நெய் தடவி வச்சுருக்கிறேன். உங்கள்கிட்ட பிளேட் இருந்தாலும் சரி, இல்லை டிஃபன் பாக்ஸு இல்லை எது இருந்தாலும் பரவாயில்ல, அதில் நெய் தடவி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிற ஸ்வீட்டை இதில் மாற்றிடலாம். இப்போ இந்த ஸ்வீட்டு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், நெய்யெல்லாம் சைடில் பிரிஞ்சு வந்திருக்குது. இப்போ இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு உடனே நெய் தடவின தட்டில் மாற்றிடலாம். நம்ம நெய் தடவின பிளேட்டில் ஸ்வீட் எல்லாம் போட்டாச்சு. இது ஒரு பத்து நிமிஷம் ஆறட்டும். பாதாம், முந்திரி நம்மக்கிட்ட என்னென்ன நட்ஸ் இருக்குதோ இதை மேலே நான் தூவிக்கலாம். இப்போது நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதை பீஸ் போட்டலாம். பீஸ் போட்டாச்சு. பாருங்கள், நல்லா சாஃப்டாக வாயில் வச்ச உடனே அப்படி கரையும். பாருங்கள், அப்படி லைட்டாக அப்படி தொட்டோன்னே பாருங்கள் நல்லா உடஞ்சி வருது. ரொம்ப சாஃப்டாக இருக்கும். வாயில் வச்ச உடனே கரையும். எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ஸ்வீட் பண்ண வீடியோ பிடிச்சிருந்தா my sweetie சமையலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.